ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ரெட்டியார் சத்திரத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு புறம்போக்கு பாதை, புறம்போக்கு பாதையிலேருந்து ஒரு 25 அடி பாதை வாங்கியிருக்காங்க லேண்டுக்கு வர்றதுக்கு. பாதையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா பாதையெல்லாம் பாதை வசதியெல்லாம் இருக்குது. லேண்டை வந்து சுத்தமாக அளந்து ப்ராப்பராக கல் போட்டு வச்சுருக்காங்க. மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 21 ஏக்கரு. மண் வந்து ரெட் சாயில் மண் தாங்க. இடம் வந்து நல்லா பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி விவசாயம் பண்ணுறதுக்காக விவசாயமும் பண்ணியிருக்காங்க. மாமரம் கொஞ்சம் ஒரு 10-30 மரத்துக்கு பக்கமாக மாமரம் நட்டுருக்காங்க. சுற்று பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது தேக்கு வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் மாற்றுறதுக்கோ நல்ல சிறப்பான இடம் தாங்க. தண்ணி சோர்ஸு நல்ல ஏரியா. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெங்காயம், தக்காளி, வாழையெல்லாம் நட்டுருக்காங்க. தண்ணி நல்லா சிறப்பாக இருக்க போய் தான் அந்த விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த தேக்கு உள்ள மாமரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. தண்ணி வந்து நல்லா சிறப்பாக தாங்க இருக்குது. போரை ஓட்டி பார்த்தோம், தண்ணி நல்லா போரில் தண்ணி ஃபுல்லாக தான் அடிக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. மேலே ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த தொட்டியிலேருந்து தான் இந்த கண்டுகளுக்கு பூரா தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ தண்ணி பாய்ச்சாமல் வச்சுருக்காங்க. அவங்களால விவசாயம் பண்ண முடியல. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். போரில் பார்த்தீங்களா தண்ணி எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். போரை ஓட்டி பார்த்தோம், தண்ணி நல்லா சிறப்பாக வருது. மேலும் உங்களுக்கு இந்த இடத்த பற்றின டீட்டெயில் வேணும்னா எங்கள் சேனலில் போட்டிருக்க நம்பரை எடுத்து எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக இந்த இடத்த கொண்டு போய் காமிக்கிறேன், விசிட் பண்ணுறேன். இடமெல்லாம் நல்லா சிறப்பான இடம்தான். விலையும் கொஞ்சம் அனுசரித்து பேசலான்னு சொல்லியிருக்காரு ஓனரு. அந்த போர் தண்ணி பார்த்தீங்களா, போரில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
கொஞ்சம் கல்லுங்கில்லுமா இருக்குது. கல்லுன்னா அந்த வெங்கச்சாங்கல் உள்ளே ஊடும்பாடு கிடக்குது. ஆனால் வாங்கி இதை வந்து ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கு நல்ல சிறப்பான இடங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். கையெழுத்தும் ஒரே கையெழுத்து தான். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திண்டுக்கல் கே.